ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். சிக்கன் பிரியாணி. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் பட்டை, ஏலக்காய், 2 பிரிஞ்சி இலை, அப்புறம் 3 பெரிய வெங்காயங்க கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது பொன்னிறமாக வதங்கட்டும். வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கூடவே ஒரு நாலுலேருந்து 5 தக்காளிங்க, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கோங்க. 5 தக்காளி சேர்த்துருக்கேன். இன்றைக்கி அளவு பார்த்திங்கன்னா 1 கிலோ அரிசிங்க, பாஸ்மதி அரிசி. கறி சிக்கன் பார்த்திங்கன்னா ஒரு 3/4 கிலோ சிக்கனுங்க. அரிசி வந்து 1 kg basmati rice தாங்க போட்டிருக்கேன். கூடவே ஒரு 3 பச்சை மிளகா போட்டுக்கோங்க ஃப்ளேவருக்காக. இது வந்து இப்போது சண்டே எடுத்த விலாக் தாங்க. அன்றைக்கி போட முடியல, வாய்ஸ் கொடுத்து போட முடியல, டைம் இல்லாதனால நான் இன்றைக்கி போடுறேன். கூடவே வந்து காரத்துக்கு வந்து வெறும் மிளகாத்தூள் இருக்குது பாருங்கள், தனி மிளகாத்தூள், அது ஒரு ஸ்பூனுங்க. அதுக்கப்புறம் நம்ம எப்பயுமே யூஸ் பண்ணுவோங்கள்ல அந்த மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உங்கள் வீட்டில் என்னென்ன செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். சண்டே நல்லா வதங்கட்டுங்க. தக்காளி வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கணுங்க. அதுக்கப்புறம் நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் ஒரு 3/4 கிலோ சிக்கன் வந்து போட்டிருக்கேன். 1 கிலோ அரிசிங்க. தம் பிரியாணி மாதிரி தான் செய்கிறேன். கூடவே வந்து ஒரு கப் தயிர் சேர்த்துக்கோங்க. ஏன்னா சாஃப்டாக இருக்கும் சாப்பாடு. தயிர் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிக்கல வேணான்னா நீங்கள் விட்டுருங்க. தயிர் சேர்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக நம்மளுக்கு பிரியாணி வந்து நல்லா ஜூஸியாக நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு மாதிரி ட்ரையாக இல்லாமல் நல்லா சாஃப்டாகவும் நல்லா ஜூஸியாகவும் நம்மளுக்கு பிரியாணி கிடைக்குங்க. இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கோங்க. தயிர் போட்டதுக்கப்புறம் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா எவ்வளோ தண்ணியெல்லாம் இருந்து வருது பாருங்கள். சிக்கன்லேருந்து தண்ணி வருது. அதுக்கப்புறம் நல்லா வேகட்டுங்க. சிக்கன் ஒரு 50% இப்படியே வேகட்டும். தண்ணியெல்லாம் நம்ம எதுவும் சேர்க்கல, அதுலேருந்தே தண்ணி வருது பாருங்கள். மூடி வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு 10 நிமிஷம் வரையும் நம்ம மூடி வச்சு சிக்கன் வந்து வேக வச்சுக்கோங்க. அதிலே வந்து வெந்துடும் பாருங்கள். தண்ணியே நம்ம தண்ணியே சேர்க்கல, அந்த சிக்கனில் இருக்க தண்ணியே நல்லா கலந்து வருது. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு புதினா போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதையும் நல்லா ஒரு கலந்து கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. புதினா போட்டதுக்கப்புறம் அளவு பார்த்திங்கன்னா தண்ணியோட அளவு வந்து நான் வந்து 4.5 டம்ளர் அரிசி போட்டிருக்கேங்க. அதுக்கு வந்து ஒரு 1:2 தான் வச்சுருக்கேன். அதனால வந்து 8 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா அந்த அரை டம்ளர் தண்ணி வந்து இந்த சிக்கன்லேயே நம்மளுக்கு கிடச்சிருச்சு. அதனால் 4 டம்ளர் அரிசிக்கு 8 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். உங்களோட அரிசியை பொறுத்து நீங்கள் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. பாஸ்மதி ரைஸ் வந்து ஒரு சில அரிசி வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து 1.5 கப் தண்ணி சேர்க்கணும். ஒரு சில அரிசிக்கெல்லாம் வந்து நீங்கள் 2 கப் சேர்க்க வேண்டியது இருக்கும். நான் வந்து இன்றைக்கி ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி ஊற்றாமே பாருங்கள், சிக்கன்லேருந்து அவ்வளோ தண்ணி வந்திருக்கு. இப்போ நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். 8 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். 8 டம்ளர் தண்ணியை வச்சுட்டு நல்லா கொதிக்கிட்டோங்க. அது கறி வந்து ஆல்ரெடி நம்மளுக்கு ஒரு 50% குக் ஆகிடுச்சு. தண்ணி கொதிச்சோடனே நம்ம அரிசி போட்டுக்கலாம். ஏற்கனவே ஒரு அரை மணி நேரம் அரிசி வந்து கழுவி ஊற வச்சுருக்கேங்க. பாஸ்மதி ரைஸ் தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். 8 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா கொதிக்கிட்டோம், மூடி வச்சுருங்க. இந்த டைமில் வந்து நீங்கள் உப்பு காரம் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க இந்த கொதிக்கிற டைமில். அதேமாதிரி அரிசி போட்டதுக்கப்புறமும் நீங்கள் வந்து ஒரு டைம் உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து கொஞ்சம் லேசாக கரிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு கரெக்டாக அரிசி போட்டதுக்கப்புறம் கரெக்டாக இருக்குங்க. இப்போ வந்து கழுவி அரிசி வந்து நான் போட்டுட்டேங்க. தண்ணி கொதித்த பிறகு ஏற்கனவே அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கிற அரிசியை வந்து நான் கழுவிட்டு சேர்த்துக்கிறேன். சாதாரணமாக நம்ம சாப்பாட்டு அரிசியில் செய்கிறோன்றனாலும் அதே மாதிரி தண்ணி வந்து இதே மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு கப்பு அரிசிக்கு வந்து 2 டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு பழைய அரிசி மாதிரி இருக்கும் பாருங்கள் பாஸ்மதி ரைஸில். அந்த மாதிரி அரிசி வச்சுன்னு நீங்கள் தாராளமாக பயப்படாமல் 2 டம்ளர் தண்ணி வைக்கலாம். இந்த டைமில் வந்து நீங்கள் உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி அதே மாதிரி சைட் டிஷ் பார்த்திங்கன்னா சிக்கன் 65 தாங்க பண்ணியிருக்கேன். அதுவும் ரெடி ஆயிடுச்சு ஒரு பக்கம். ரெசிபி வேணுன்னா கேளுங்க, ஷேர் பண்ணுறேன். சிக்கன் 65 ரெசிபி. இப்போ வந்து நல்லா தண்ணி அரிசி போட்டதுக்கப்புறம் நல்லா தண்ணி கொதிக்குதுங்க. உப்பு காரமெல்லாம் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. அடுப்பு வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு நீங்கள் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம், பயப்படாமல். அரிசி வந்து குழஞ்சி போகாது. நீங்கள் அப்படியே ஒரு 10 நிமிஷம் வச்சிங்கன்னா இந்த மாதிரி அரிசியும் தண்ணியும் வந்து கொஞ்சம் ஈக்குவலாக வர மாதிரி வரும். அந்த டைமில் நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அது வரைக்கும் நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். 10 மினிட்ஸ் நீங்கள் தாராளமாக ஹை ஃப்ளேமில் வைக்கலாம். இப்போ வந்து நான் அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டுக்கிறாங்க. தண்ணி இந்த மாதிரி அரிசியும் தண்ணியும் ஒன்றா சேர்ந்ததுக்கப்புறம் இப்போ பாருங்கள், திருப்பி ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு நான் திறந்து பார்க்குறேன். இப்போ கரெக்டாக இருக்குது. இந்த டைம் வந்து ரைஸ் வந்து நீங்கள் வெந்திருக்கா பார்த்துக்கோங்க. ரைஸ் வந்து ஒரு 50% வெந்ததுக்கப்புறம் நான் வந்து அப்படியே தம் போட்டுட்றேங்க.
இந்த மாதிரி தண்ணி அப்படியே அரிசி மேலே வந்துடணும், தண்ணி வடியில் போயிடணும். இதுதான் பதங்க பிரியாணிக்கு. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி நெய் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க ஃப்ளேவருக்காக லாஸ்ட்டாக. இப்போ தம் போடுறதுக்கு முன்னாடி நான் நெய் சேர்த்துருக்கேங்க. நெய் சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்துட்டு நீங்களும் லேசாக நெய் போட்டுக்கோங்க. ஃப்ளேவர் வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஒரு சிலருக்கு பிடிக்காது நெய் ஃப்ளேவர் பிடிக்காது பிரியாணியில், அதனால் நீங்கள் விட்டுடலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக அரிசி எல்லாம் வெந்து வந்திருக்கு. ஒன்றோடு ஒன்று உடையாமல் ஒரு அரிசி கூட உடையில பாருங்கள். நல்லா அப்படியே பூ போல் இருக்குது. இப்போ பாருங்கள், தண்ணி ஃபுல்லாகவே இதுவாகிடுச்சு, நம்மளுக்கு ட்ரை ஆகிடுச்சு. லேசான தண்ணி தாங்க இருக்கும். இந்த டைமில் வந்து மூடி போட்டுட்டு நம்ம ஏதாவது ஒரு வெயிட்டான ஒரு இது எடுத்து நம்ம தம் வச்சுக்கலாங்க. மேலே வீட்டில் ஏதாவது ஒரு வெயிட்டான பொருள், பாத்திரம் அதுமாரி ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து இந்த சின்ன ஆட்டுக்கல் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதை தான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. தம் போட்டுட்டு கரெக்டாக ஒரு 7 to 10 மினிட்ஸுங்க தம் போட்டு. அதுக்கப்புறம் வந்து திறந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்மளுக்கு சூப்பரான ஒரு பிரியாணி, சிக்கன் பிரியாணி கிடச்சிது பாருங்கள். இது 1 கிலோ அரிசியோட பிரியாணிலங்க. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பாடு பாருங்கள், அப்படியே நம்மளுக்கு உடையவும் இல்லை, அதேமாரி டேஸ்ட்டுமே நல்ல வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. சாப்பாடு ஒன்றோடு ஒன்று உடையில, ஜூஸியாகவும் நல்லா இருந்தது பிரியாணி. ஒரு மாதிரி ட்ரையாக இல்லாமல் அரிசி நல்லா வெந்து நம்மளுக்கு கறியும் நல்லா வெந்திருக்குது பாருங்கள். நல்லா ஜூஸியான பிரியாணிங்க. இது வந்து அப்படியே அன்றைக்கி வந்து 2 வேளைக்கும் இது தான் வச்சுருக்கேன், மதியத்துக்கும் நைட்டுக்கும். இது சண்டே எடுத்த விலாக் தாங்க. பாருங்கள், பிரியாணி, சிக்கன் 65, அதுக்கப்புறம் ஆனியன் ரைத்தாங்க. உங்கள் வீட்டில் என்னென்ன சமையல்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.